சாமி, யார் இவரு? இங்கேயே இருக்காரு.
தெரியல, நேத்து சாயந்தரம் வந்தவரு அங்கேயே இருக்காரு.
பச்சை தண்ணி கூட குடிக்கல. எது கேட்டாலும் பதிலே சொல்ல மாட்டேங்கிறாரு.
பாவம், அவருக்கு என்ன கஷ்டமோ. பாக்கு பெரிய இடமா இருக்கே சாமி.
எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தா என்ன, மனுஷன்னா பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். சார், சார், நீங்கள் யார் சார்? இங்கேயே உட்காந்துருக்கீங்க?
நான் நேத்தே கேட்டேன், இப்படியே தான் இருக்காரு. ஒருவேளை அப்படி இருக்குமோ?
நானும் அப்படித்தான் நினைக்கிறேன்.
அப்படித்தான் இல்ல, அப்படியே தான். பார்த்தாலே தெரியல. பாவம், அவருக்கு என்ன பிரச்சனையோ.
ஐயா நல்லா இருக்கீங்களா?
வாங்க சாமி.
வாங்க சாமி.
வணக்கம்.
உங்க இருமலுக்கு நான் கொடுத்த சிரப் சாப்பிட்டீங்களா?
வணக்கங்க ஐயா.
சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருக்கேன். நன்றி சாமி.
உங்க வயிற்று வலி எப்படி இருக்கு?
இப்போ கூட லேசா வலி இருக்கு.
சரி, செக் பண்றேன்.
ஆ
வலிக்குதா?
ஆ
நான் கொடுத்த மருந்தை இன்னும் 2 நாளைக்கு சாப்பிடுங்க, சரியா போயிடும். நேரத்துக்கு மட்டும் மறக்காம சாப்பிடுங்க, ஓகே?
சரி
அப்பவும் வலிக்குதுன்னா ஹாஸ்பிட்டல் வந்து பாருங்க, சரியா?
சரிங்க. ஆ
வரேன்.
வாங்க.
நல்லது. ஏன் சாமி, இவரை டாக்டர்கிட்ட காட்டினா இவருக்கு என்ன பிரச்சனைன்னு அவர் கேட்பார்ல?
கேப்பாரு. டாக்டர் சாமி தான் போயிருப்பாரு.
அவர் போயிருக்க மாட்டார். இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
சரிங்க சாமி, பார்த்துட்டு வாங்க.
டாக்டர் சாமி, ஒரு ஆள் நேற்று சாயந்தரம் மண்டபத்தில் வந்து உக்காந்தாரு. அப்படியே உக்காந்துருக்காரு. பார்க்க பெரிய இடம் மாதிரி தெரியுது.
<laughs> ஏதாவது வேண்டுதலா இருக்கும்.
எது கேட்டாலும் பதிலே சொல்ல மாட்டேங்கிறாரு.
இதை பாருங்க, தியானம் பண்ணும்போது யாருக்கிட்டையும் பேச மாட்டாங்க. தியானம் முடிஞ்சதும் பேசி பாருங்க, பேசுவாரு. வரட்டா? ஆமா, அவரு எப்போ வந்து உட்கார்ந்தாருன்னு சொன்னீங்க?
நேற்று சாயந்தரம் வந்து உக்காந்தார்.
காவி கட்டியிருக்கார?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பேண்ட் ஷர்ட் தான் போட்டிருக்காரு.
அப்படியா? சரி, வாங்க பார்க்கலாம்.
ம், அதோ அவர் தான்.
சிதம்பரம் சார், சார் என்ன இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க? என்னாச்சு சார்? பேசுங்க. என்னாச்சு? Chidambaram sir, sir Chidambaram sir, நான் டாக்டர் வந்திருக்கேன், இங்க பாருங்க.
டாக்டர் சாமி, இவர் உங்களுக்கு தெரிஞ்சவரா?
ஆமா, என்னுடைய பேஷண்ட் தான் சார். சார், நான் டாக்டர் வந்திருக்கேன் சார். சார், என்ன தெரியல?
ஆமா, இவர் எப்போ வந்தாருன்னு சொன்னீங்க?
நேற்று சாயந்தரம் வந்தாரு. இப்படியே அசையாம இருக்காரு. பச்சை தண்ணி கூட குடிக்கல.
அப்படியா?
என்ன கேட்டாலும் பேச்சே இல்ல சாமி.
ஓ சார், சிதம்பரம் சார், இங்க பாருங்க. ஐயோ, என்னாச்சு சார்?
ஹலோ
சந்தோஷ், நான் டாக்டர் நாராயணன் பேசுறேன்.
ஆ சொல்லுங்க டாக்டர்.
நான் சிதம்பரம் சாரை பார்த்தேன்.
அப்படியா? அப்பாவை பார்த்தீங்களா? ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாரா? உடம்புக்கு என்ன?
அப்பா நல்லா தான் இருக்காரு, ஆனா ஹாஸ்பிட்டல் வரல. நான் கோயிலுக்கு வந்தேன். சிதம்பரம் சார் இங்க கோயில்ல இருக்காரு.
கோவில் இல்லையா?
நேற்று ஈவினிங் கோயிலுக்கு வந்தவர் ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்காருன்னு சொல்றாங்க. அவருக்கு என்ன கூட அடையாளம் தெரியல. நீங்க உடனே கிளம்பி நம்ம துர்கையம்மன் கோயிலுக்கு வாங்க.
உடனே வரேன்.
சந்தோஷ், என்னாச்சு?
என்னாச்சு சந்தோஷ்? அப்பா கோவில்ல இருக்காரா?
மாமா,
அப்பா,
என்ன ராஜேஷ்? தெரியல
அப்பா
சார்.
அப்பா அப்பா சந்தோஷம் வந்திருக்கேன்ப்பா. அப்பா என்ன பாருங்கப்பா. அப்பா அப்பா இங்க பாருங்கப்பா. அப்பா அப்பா இங்க பாருங்கப்பா.
சாரு நேற்று சாயந்தரம் இங்க வந்தாரா?
அப்பா இங்க பாருங்கப்பா.
அங்கிருந்து வரும்போது யார்கிட்டையும் பேசலன்னு.
அப்பா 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 நான் சந்தோஷம் வந்திருக்கேன்ப்பா. அப்பா அப்ப இங்க பாரதிப்பா. அப்பா அப்பா பாரதி வந்திருக்கப்பா.
மாமா, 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 பாரதி வந்திருக்க.
பாரதி வந்திருக்க பாருங்கப்பா. அப்பா
மாமா,
என்னாச்சுன்னு தெரியல.
அப்ப நான் எங்கேயும் போக மாட்டேன்ப்பா.
I think
அப்ப சத்தியமா நான் எங்கேயும் போக மாட்டேன்ப்பா. துபாய்க்கெல்லாம் போக மாட்டேன்ப்பா. உங்களை விட்டு போக மாட்டேங்க பாருங்கப்பா. அப்பா என்ன நம்புங்கப்பா.
பெரியப்பா,
அப்பா பார்க்க சொல்றான், என்ன பார்க்க சொல்றான்.
பெரியப்பா பாருங்க பெரியப்பா, அண்ணன் அண்ணி வந்திருக்காங்க பெரியப்பா. அண்ணன் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டார் பெரியப்பா, பாருங்க பெரியப்பா.
அப்பா அப்பா.
சந்தோஷ் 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 சந்தோஷ், இங்க பாருங்க, எமோஷன் ஆக வேண்டாம். இங்க பாருங்க, கஷ்டப்பட்டு அவர் கண்டுபிடிச்சிட்டோம். இங்கேயே அவர் உட்கார வச்சு எதுவும் பேச வேண்டாம், வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம். நீங்க அவர் தூக்குங்க.
இல்ல கதிர், அவர் எவ்வளவு கோபம் இருக்கதா பார்க்க மாட்டேங்கிறாரு.
ஐயோ இல்ல இல்ல சந்தோஷ்,
இல்ல அவர் எவ்வளவு கோபம் இருக்காரு அவரு.
சந்தோஷ்
அப்பா என்ன பாருங்க பாப்பா, அப்பா ப்ளீஸ் என்ன பாருங்க பாப்பா.
சந்தோஷ் சந்தோஷ்
அப்பா ப்ளீஸ் பாப்பா. அப்பா பாருங்கப்பா, அப்பா எனக்கு பயமா இருக்கு, என்ன பாருங்கப்பா.
இருக்க மாட்டேங்கிறாரு.
அப்பா அப்பா ப்ளீஸ் பா. அப்பா அப்பா அப்பா, இந்த பாரு, நான் எங்கேயும் போக மாட்டேன்ப்பா, நான் எங்கேயும் போக மாட்டேன் பாப்பா.
பெரியப்பா பெரியப்பா,
இவ்வளவு கோபம் நான் நினைச்சிருக்கேன் பாப்பா.
இல்ல சந்தோஷ்.
அப்ப அடிங்க பாப்பா, நான் பேச தப்பு. அடிங்க.
சந்தோஷ் சந்தோஷ் சந்தோஷ், என்ன சந்தோஷ், என்ன பண்றீங்க நீங்க? என்ன சொல்றீங்கறத புரிஞ்சிக்க முடியாத நிலைமையில இருக்காரு அவரு. இப்ப இந்த அளவுக்கு இறங்கி வந்து பேசுறீங்களே, எத்தனை தடவை உங்ககிட்ட அவர் மன்னிப்பு கேட்டிருப்பாரு? பெத்து வளர்த்த தகப்பனுக்கு திட்டுறதுக்கு மட்டும் உரிமை கிடையாதா?
ஐயோ தப்புதான், தப்பு தப்பு.
Santhosh Santhosh please Santhosh, control yourself.
தப்புதான் பாப்பா,
சரி சரி சரி, அதெல்லாம் பேசுற இடம் இது கிடையாது, வீட்டுக்கு கூட்டு போய் வச்சு பேசிக்கலாம்.
இல்ல இல்ல, அவர் என்ன பாக்கட்டும், என்ன பாக்கட்டும்.
என்ன சந்தோஷ், நீங்க அவர் பிடிச்ச மாதிரி இருக்காரு, நீங்க என்னடா புரிஞ்சுக்க
என்ன பாருங்கப்பா.
சார் சார், பாருங்க டாக்டர்.
எழுப்புங்க, சீக்கிரம் தூக்குங்க முதல்ல.
Sir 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 sir
பாருங்க பாப்பா.
தண்ணி, நம்ம தண்ணி கொடுங்க.
அப்பா அப்பா பாருங்கப்பா. அப்பா அப்பா,
ஹலோ ப்ளீஸ், இவருக்கு இமிடியேட்டா ட்ரிப்ஸ் ஏத்தி ஆகணும். வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க.
தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க, முகத்தை தண்ணி தெளிங்க.
Please don't waste time.
இங்க பாருங்கப்பா,
பெரியப்பா
பயப்படாதீங்க சந்தோஷ், முதல்ல வீட்டுக்கு போலாம் வாங்க.
பாருங்க பாப்பா, பாப்பா
தூக்குங்க தூக்குங்க, சீக்கிரம் சீக்கிரம்.
சாப்பிட்டாரா இல்லையா ஒண்ணுமே தெரியல.
பெரியப்பா
எவ்வளவு நேரம் இங்கே உட்கார்ந்திருக்காருன்னு தெரியல. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ வீட்டுக்கு கூட்டு போவோம் முதல்ல, அப்புறம் எல்லாம் பேசிப்போம்.
வாங்க பெரியப்பா.
ஐயோ
அழாத
என்னப்பா இது? நீங்க தானே எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், தனி கொடுத்துட போங்கன்னு அனுப்பி வச்சீங்க. போன உடனே இப்படி எந்திரிங்கப்பா. அப்பா ப்ளீஸ் பா, எந்திரிங்கப்பா.
Devi, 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 control yourself.
என்ன எவ்வளவு நேரமா படுத்துட்டு இருக்காரு பாருங்க, பயமா இருக்குங்க.
அழாத, அமைதியா இரு.
ஏன் இப்படி?
டாக்டர் தான் பார்த்துட்டு, நீ இங்கிருந்து சரிப்பட்டு வர மாட்டே, வெளியில போலவா வா.
நீங்க சும்மா இருங்க. அப்பா அப்பா கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. அப்பா ப்ளீஸ்ப்பா.
தேவி, அவருக்கு ஒண்ணும் இல்லம்மா, அழாத.
இல்ல அத்த, இந்த வீட்டுல எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சவரு இப்போ.
தேவி, ஒன்றாகாத பக்கு, நீ எக்ஸைட் ஆகாத, சும்மா இரு.
பாருங்க, பயப்பட வேண்டாம். சிதம்பரம் சார் நல்லா தான் இருக்காரு. தூங்கறதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன், தூங்கிட்டு இருக்காரு.
டாக்டர், அப்படி மாமாக்கு என்னதான் ஆச்சு?
மனசு ஒடிஞ்சு போய் தன்னால எதுவும் செய்ய முடியாதுன்னு, இயலாமையில எதுவும் பண்ண முடியாதுன்னு உள்ளுக்குள்ள ஒரு பயம் வந்திருக்கு. அந்த பயம் அதிகமாகி சாமி கிட்ட அபயம் கேட்டு அங்க போயிருக்கலாம். அங்க போற வரைக்கும் நல்ல நினைவோடு தான் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம்தான் நிதானம் குறைஞ்சிருக்கு. இந்த மாதிரி நிறைய கேஸ் நான் அட்டென்ட் பண்ணியிருக்கேன். ஏதாவது ஒரு மீளாத சோகத்துல பிரெயின் கொலாப்ஸ் ஆயிடும். பசியை மறந்துடுவோம், சுத்தி இருக்கிற ஆட்களை எல்லாரையும் மறந்து போயிடுவோம். எதுவுமே ஞாபகத்துல இருக்காது. இன்ஃபேக்ட் சுய நினைவே இருக்காது. அதை கவனிக்காம அப்படியே விட்டுட்டோம்னா சில நேரங்கள்ல ஞாபகம் பர்மனண்டா திரும்பாமலே போயிடும். நல்ல நேரம் நான் பார்த்தேன்.
டாக்டர், சிதம்பரத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
சிதம்பரம் சாரு சரியாயிடுவாரு. தூங்கி எழுந்ததும் சாதாரணமா பழைய சிதம்பரம் மாதிரியே பேசுவாரு.
டாக்டர் சார், அந்த கடவுள் தான் சார் சிதம்பரம் அண்ணனை உங்கள் கண்ணில் காட்டியிருக்காரு.
அப்பா அப்பா அப்பா, அங்க பாருங்கப்பா, யார் வந்திருக்காங்க பாருங்கப்பா. அப்பா பாத்துப்பா,
சார் சார்
சம்மந்தி.
பாத்து, மெதுவா மெதுவாப்பா.
சந்தோஷ், வந்துட்டியப்பா, ரொம்ப சந்தோஷப்பா.
அப்பா வந்துட்டோம்ப்பா.
இனிமே என்ன விட்டு போக மாட்டேன் இல்ல?
இனிமேல் எங்கேயும் போக மாட்டோம்ப்பா.
ரொம்ப சந்தோஷம்டா.
அப்பா, அங்க எதுக்குப்பா போனீங்க?
எனக்கே ஒன்றும் புரியலம்மா. இவன் இல்லாம.
ஐயோ அப்பா, பாத்து மெதுவா.
எதுக்கா இவ்வளோ பேர் எல்லாரும் கூட்டமாக வந்திருக்கிறீங்க? டாக்டர் சார், என்ன சார் இதெல்லாம் போட்டிருக்கீங்க? நீங்கள் எப்போ வந்தீங்க? எனக்கு என்ன ஆச்சு?
அப்பா, என்னப்பா அது? யார்கிட்டயும் சொல்லாம நீங்க பாட்டு கோவில்ல போய்
தேவி, சும்மா அது. சிதம்பரம், உனக்கு ஒன்றும் இல்லடா, நல்லா தான் இருக்க. டாக்டர் நீங்களே சொல்லுங்க.
சிதம்பரம் சார், உங்களுக்கு ஒன்றும் இல்லை. You are perfectly all right. கொஞ்சம் பிபி அதிகமாயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ நார்மல்.
கோயிலுக்கு போகிறது ஞாபகம் இருக்குது, ஆனால் எப்படி வீட்டுக்கு வந்தேன்?
எப்படி வந்தா என்ன, அதான் வீட்டுக்கு வந்தாச்சு இல்ல.
சிதம்பரம் சார், நீங்க கோயிலுக்கு போனது உண்மைதான். அங்க பிபி கொஞ்சம் அதிகமாகி லேசான மயக்கத்துல அங்கேயே இருந்துட்டீங்க. அது தெரிஞ்சு நாங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டோம், அவ்வளவுதான். பயப்பட எதுவும் இல்லை, எல்லாம் நார்மல்.
அப்படியா? சந்தோஷ் கண்ணா, நீ துபாய்க்கெல்லாம் போக வேண்டாம்டா. நீ இல்லாம அப்பாவால் இருக்க முடியல. என்னுடைய இருந்துடுறா கண்ணா. பாரதி சொல்லுமா.
மாமா, இனிமே நீங்க போக சொன்னா கூட நாங்க எங்கேயும் போக மாட்டோம். நீங்க கவலைப்பட வேண்டாம்.
அப்படியாடா? சரிடா.
அப்பா, கோவிலுக்கு எதுக்குப்பா போனீங்க? என்ன ஆச்சுப்பா?
இவனுக்காகத்தாம்மா. இவனை துபாய்க்கு போக விடாம என்னால் தடுக்க முடியல. ஆண்டவங்கிட்ட வேண்டிக்க போனேன், நீயாவது இப்படியாவது என் குழந்தைய என்னுடைய இருக்க விடுப்பான்னு கேட்க போனேன்.
சார், இனிமே யாரும் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சு. அதே மாதிரி இனிமே நீங்களும் இந்த மாதிரி எங்களை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, ப்ளீஸ்.
சரி மாப்பிள்ள.
ஆமா மாமா, சந்தோஷ்க்கு இப்போ உங்க மேல கோவமே இல்ல. இனிமே பாரதியும் சந்தோஷும் உங்க கூட இங்கேயே தான் இருப்பாங்க.
சமந்தி, நீங்க தேவையில்லாம பதட்டமாவாதீங்க. பாவம் பிள்ளைங்க ரொம்ப பயந்துட்டாங்க.
பெரியப்பா, நாங்க தேவிகா வீட்டுக்கு உங்களை விட்டு போனது தப்பு பெரியப்பா. உங்களே அழைச்சிட்டு போயிருக்கணும் பெரியப்பா.
எதுக்கு ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பேசிக்கிட்டு? சார் தான் வந்துட்டாங்கல்ல. சார் நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும். யாரும் அவரை ஏதாவது பேசி தொந்தரவு பண்ணிட்டு இருக்காதீங்க.
சிதம்பரம் சார், தூக்கம் வர மாதிரி இருக்கா?
தூக்கம்லாம் இல்லை டாக்டர், ஆனா எனக்கு பசி எடுக்குது. சிவகாமி, எனக்கு சாப்பாடு போடுறியா?
தோ இப்ப எடுத்துட்டு வந்துடுறேன் மாமா.
அத்தை இருங்க. டாக்டர், மாமா சாப்பிடலாமா?
ஆ, தாராளமா சாப்பிடலாமே.
சிவகாமி, ராத்திரிலேருந்து நானும் ஒன்றும் சாப்பிடல. எனக்கு சேர்த்து எடுத்துட்டு வாயேன் ப்ளீஸ்.
டேய், கேட்டா கொடுக்க போறா, ஏன்டா இப்படி கெஞ்சுற?
நீ எனக்கு சேர்த்து கேட்டிருந்தா நான் கெஞ்சிருக்க மாட்டேன். நீ உனக்கு மட்டும் கேட்டுக்கிட்ட.
கொண்டு வரேனா?
சந்தோஷ், நீ என்னை விட்டு போனது எனக்கு தாங்கலடா. இனிமே என்னை விட்டு போக மாட்டே இல்ல?
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.